ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்கீம் நலம் கா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை மயிலாப்பூரில் தொடங்கப்பெற்ற திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரதுக்கு முன்பே பல்வேறு சிறப்பு திட்டங்கள் இருக்கிறது. குறிப்பாக சிறப்பாக சொல்லணும்னு பார்த்தா மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, வருமுன் காப்போம், இதயம் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம், புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள், இப்படி பல்வேறு திட்டம் இருந்தாலும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறதுக்கு சிறப்பு என்ன அப்படின்னா இது வந்து மக்களை மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்க்கும் வகையில் வந்து இந்த திட்டம் அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து முழு உடல் பரிசோதனை திட்டம். இதுக்கு முன்னாடி மக்களை தேடி மருத்துவம் திட்டம் என்றும் திட்டம் தொற்றா நோய்களுக்கான மருந்துகள் வழங்கப்படுவது மூலம் உலக அளவில் தமிழ்நாடு கவனத்தை ஈர்க்கிற ஈர்த்திருக்கின்றது. அப்படி அதனால் வந்து ஐநா சபையின் விருதும் கூட இந்த தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. United Nation Inter Agency Task Force award ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான விருது வந்து மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக சொல்லணும்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் காப்போம் நாற்பத்தெட்டு திட்டம் இன்றைக்கு இந்தியாவிற்கு வழிகாட்டியாக மாறி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் இந்த திட்டமான இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தெட்டு திட்டம் வந்து ஒன்றிய அரசுக்கு முன்னோடி ச முன்னோடியாக முன்னோடியாக கொண்டு ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் திட்டம் மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டம் என்கின்ற வகையில் செயல்பட்டு செயல்பட உள்ளது அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை என்னென்னலாம் சிறப்பு அப்படின்னா பொது மருத்துவம் பொது மருத்துவம் பொது அறுவை சிகிச்சை, எலும்பு இயல் மருத்துவம் எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியியல், மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல் மரு ந இருதயவியல் நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், எண் முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம் மற்றும் இந்திய முறை மருத்துவம் ஆகிய அனைத்தும் இதில் இடம்பெறும். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இது இடம்பெறும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக கூடுதலாக என்ன சிறப்பு அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் வழங்கப்பெறும் திட்டம். மாற்றுத்திறனாளி அப்படின்னா எம்ஜிஆர் நகரில் வந்து ஒரு பகுதியில் வந்து ஒரு அலுவலகம் இருக்குது. இதை வந்து எளிமை இந்த திட்டத்தின் மூலமாக நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக எளிமைப்படுத்தும் வகையில் தற்போது தொடங்கப்படும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இருக்குது. இந்த முகாமில் போய் எத்தனை சதவீதம் அவர்கள் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை கண்டறிந்து அங்கேயே அவர்களுக்கு சான்றுகள் வழங்கப்பட உள்ளது.
நீங்கள் இவ்வளோ சதவீதம் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படிங்கிற சான்றிதழ் வந்து வழங்க கூடுதலாக வழங்கப்படும். அடுத்து பார்த்தோம்னா முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க, பெயர் மாற்றி இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கலைஞர் காப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ஆரம்பிச்சிருப்பாங்க. அதோடைய மறுபேர் தான் வந்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். இதில் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஏறத்தாழ ஒன்று புள்ளி அஞ்சு கோடி குடும்பங்கள் அதன் மூலம் தமிழ்நாட்டில் பயன்பெற்று வருகின்றன. அப்படிங்கிறப்ப சைதாப்பேட்டை, ஆயிரம் விளக்கு போன்ற ஆகிய இடங்களில் வந்து காப்பீட்டு திட்டத்துக்கு அலுவலகங்கள் வந்து திற புதுசாக திறக்கப்பட்டுள்ளது. அது அது மட்டும் இல்லாமல் இது இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நலம் காக்கும் ஸ்டாலினுக்கும் இந்த மு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா, புதிய காப்பீட்டு திட்டத்திற்கு இணைவதற்குரிய வசதிகளும் ஏற்படுத்தி தரக்கூடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த திட்டத்தோடைய தொடர்பு. புற்றுநோய் பாதிப்பு கண்டறியும் முகாம். புற்றுநோய் பாதிப்பு கண்டறியும் முகாம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு உலகில் அச்சுறுத்தி வரும் பெரு வரும் பெரிய நோய் பா பாதிப்பு அப்படின்னு பார்த்தா புற்றுநோய் பாதிப்பு. ஏற்கனவே புற்றுநோய் பாதிப்புக்கு இங்கேயே கண்டறிந்து கருப்பை வாய் கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் என்று பல்வேறு வகையிலான ஆண் பெண் என்ற இருபாலருக்குமான புற்றுநோய் பாதிப்புகள் கண்டறிகின்ற பணிகளும் இந்த முகாமில் நடைபெற்று வருகிறது. ஆக மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நூ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் வந்து நடத்தப்படும் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆண்டு கால திட்டம். இது வந்து பரிசோதனை இந்த திட்டத்தின் மூலம் பரிசோதனை மேற்கொண்டால் அவர்களில் முகாம்களில் பரிசோதனை மேற்கொள்ளும் கோப்புகள் வந்து அவர்களுக்கு தரப்பெறும். வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி நாளை மாலை நான்கு மணி வரை நடைபெறும். இந்த திட்டம் தான் வந்து நலம் காக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்.